ஹே காய்ஸ், இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னா குகைபெருமாள்சித்தர் அவருடைய ஜீவ சமாதிக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த ஜீவ சமாதி எங்கே இருக்குன்னா தமிழ்நாட்டில் கோயம்புத்தூர் மாவட்டத்திலிருந்து பொள்ளாச்சியை தாண்டி arthanaripalayam என்னும் ஊரில் தாங்க இவருடைய ஜீவ சமாதி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலில் இவருடைய உயிர் பிரிஞ்ச இடமும் இருக்குது. இவர் ஜீவ சமாதி ஆன இடமும் வந்து இந்த கோயிலில் வந்து இருக்குது.
ஒரு ஆக்சிடென்ட் ஆயிரம்னு வச்சுக்க. ஆக்சிடென்ட் ஆகி இங்கே வாக்கரை வச்சுட்டு தான் வந்தேன் சாமி கோயிலுக்கு. இங்கே வந்து சாமி கும்பிட்டு முதல் அமாவாசை வந்து சாமி கும்பிட்டு போகிறேன்னு வைங்க, போகிறேன். ரெண்டாவது அமாவாசைக்கு வரும்போது ஒரு சாமி சொல்கிறாரு, தடி இல்லாமல் வந்து அடுத்த மாதம் வரும்போது நீ வாக்கரெல்லாம் வருவேன்னு சொல்கிறாரு. சரின்னு போயிட்டேன். மறாவது வரும்போது அதே மாதிரி ஒரு தடி ஊனிட்டு தான் வந்தேன். தடி ஊனிட்டு வந்து இதே மாதிரி எல்லாம் கூட்டி பெருக்கிட்டே இருப்பேன் நான். அப்புறம் ஒரு சாமி பண்ணாரு, இன்னொரு அமாவாசைக்கு வரும்போது நீ தடி இல்லாமல் வந்து கூட்டுவேன் அப்படிங்கிறார். அதே மாதிரி அடுத்த அமாவாசை வரும்போது தடி இல்லாமே வந்தேன். வந்து எல்லாம் கூட்டி எடுத்துகிட்டு இருந்தேன். அப்புறம் சில பேர் என்னன்னாங்கன்னா, இந்த சாமி வந்து அப்போது காலையில் வந்துட்டு சாமி கும்பிட்டு இங்கே வந்து நம்மளை பார்த்து சாமி இருக்குன்னு நினச்சி ரெண்டாவது வந்தாங்க சாமி கும்பிட்றதுக்கு. நம்மை பார்த்து சாமி இருக்குது, நம்ம பேர் ராசு, சரியா, நாங்கள் டெய்லியும் பணி செய்வோம் ஐயனுக்கு. அப்புறம் வந்து எல்லா காரியங்களுக்கும் நல்லா தான் நடக்கும். ஐயனுக்கு நம்பி வந்து மனசார நம்பினா எல்லாமே நம்ம கரெக்டாக நடக்கும் சாமி. ஆமாம், விசேஷ நாள் இருந்தால் நல்லா சொல்லலாம். நம்ம இப்போ தனிமாட கூட்டம் வந்து வச்சுக்க சொன்னால் கொஞ்சம் நல்லா தான் இருக்குது.
ம்.
அதனால தான் சொல்லுவேன். ஏன் வேறு மற்றது இருந்தால் அப்புறம் நான் விசேஷ அன்னைக்கு வாங்க சொல்கிறேன் நான்.
இதுதான் அந்த குகைபெருமாள்சித்தர் அவருடைய ஃபோட்டோ தான் இது. இதுதான் அவர் உயிர் பிரிஞ்ச இடம். இதுதான் அவருடைய சிலை. இந்த இடத்துல தான் அவர் உயிர் பிரிஞ்சிருக்கு. ஸ்ரீலயஸ்ரீகுகைப்பெருமாள்சித்தர். உங்களுக்கு என்ன கஷ்டம் இருந்தாலும் நீங்கள் மறக்காம இந்த குகைப்பெருமாள் சித்தரை நீங்கள் அமாவாசை அமாவாசை 3 அமாவாசை அன்னைக்கு நீங்கள் வந்து வேண்டுனீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக நல்லது தான் நடக்கும். இந்த சித்தர் கோயிலுக்கு வந்து அதிக பேர் வந்து பலன் அடைஞ்சிருக்காங்க. ஸோ நீங்கள் மறக்காம இந்த குகைபெருமாள்சித்தர் கோயிலுக்கு வந்து இவரை வணங்கிட்டு போங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது தான் நடக்கும். இதுதான் அவருடைய ஜீவ சமாதி. இவர் வந்து மிகவும் வந்து சிவபக்தராக இருந்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இவர் ஒன்ஸ் தியானம் பண்ணும்போது இவர் கழுத்துல வந்து ஒரு மிகப்பெரிய பாம்பு வந்து சுத்தி இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இங்கே நீங்கள் இந்த சிவபெருமான் இந்த கோயிலுக்கு நீங்கள் வந்தீங்கன்னா இந்த இடத்துல அதிகமாக வந்து காகங்கள் வந்து நடக்கும்.
இப்போ இந்த குகைப்பெருமாள் சித்தருக்கு அபிஷேகம் பண்ணிட்டு இருக்காங்க. அபிஷேகம் பண்ணி ஆராதனை நடைபெற்றுட்டு இருக்கு. மறக்காம சொல்றேன், நீங்க இந்த குகைப்பெருமாள் சித்தரை வந்து வணங்கிட்டு போங்க. ஏன் சொல்றேன்னா, நீங்க சித்தரை பார்த்தா சிவனை பார்க்கறதுக்கு சமம். அந்த மாதிரி வந்து சிவனுக்கு ஈக்குவலாக வந்து சித்தர்கள் வந்து கருதப்பட்டுட்டு இருக்காங்க. ஸோ நீங்க மறக்காம இந்த arthanaripalayam வந்துட்டு இந்த ஸ்ரீ லயஸ்ரீ குகைப்பெருமாள் சித்தரை மறக்காம வணங்கிட்டு போங்க. அது மட்டும் இல்லாம குரு பூஜை அன்னைக்கு நீங்க இங்கே வந்தீங்கன்னா 1000 2000 கணக்கான மக்கள்கள் வந்து இந்த சித்தரை வந்து வணங்கிட்டு போவாங்க. அந்த அளவுக்கு வந்து கண்டிப்பாக நல்லது நடக்கும். உங்களுக்கு எந்தவித ப்ராப்ளம் இருந்தாலும் சரி, எந்தவித கஷ்டங்கள் இருந்தாலும் சரி, நீங்க மறக்காம இந்த லயஸ்ரீ குகைப்பெருமாள் சித்தரை வந்து வணங்கிட்டு போங்க. இவர் தீவிரமான சிவபக்தராக இருந்திருக்காரு. நீங்க மற்ற சித்தர் கோயிலுக்கு போனீங்கன்னா உங்களுக்கு ஜீவ சமாதி இருந்திருக்கும். அப்படி இல்லைன்னா அவர் தவம் பண்ண இடம் இருந்திருக்கும். ஆனா இந்த சித்தர் கோயில்ல மட்டும்தான் இவர் உயிர் பிரிஞ்ச இடமும் இருக்கு. அதே சமயத்துல இவருடைய ஜீவ சமாதியும் வந்து இந்த ஒரு கோயில்ல மட்டும்தான் இருக்கு. வேற எந்த கோயிலுக்கு போனீங்கனாலும் உங்களுக்கு வந்து இப்படி இருக்கவே இருக்காது. ஸோ நீங்க மறக்காம சொல்றேன், மறுபடியும் இந்த சித்தர் கோயில வந்து வணங்கிட்டு போங்க. அபிஷேகம் ஆராதனை எல்லாம் தினமுமே வந்து இங்க நடைபெறும். அது மட்டும் இல்லாம இவரால ஏகப்பட்ட பேர் வந்து பலனடைஞ்சிருக்காங்க. அதாவது ஒருத்தவங்களுக்கு வந்து உயிர் போற சமயத்துல கூட இவர் என்ன பண்ணிருக்காருன்னா அந்த உயிரை வந்து காப்பாத்திருக்காரு. இந்த வீடியோல ஃபர்ஸ்ட் ஒருத்தவங்க பேசியிருப்பாங்க ராசுன்னு சொல்லிட்டு. அவருக்கு ஃபர்ஸ்ட் வந்து ஒரு பேஷண்டா தான் இருந்திருந்தாரு. அவரால் நடக்கக்கூட முடியாது. அதுக்கப்புறமா இவர் என்ன பண்ணிருக்காருன்னா இந்த சித்தரை வந்து அமாவாசை அமாவாசை அன்னைக்கு வந்து வணங்கிட்டு போயிருக்காங்க. கடைசியா இப்ப அவருக்கு எந்தவித பிரச்சனையுமே இல்லாம ரொம்ப நல்லா இருக்காரு. அவரு பாட்டுக்கே அவருடைய வேலையும் செஞ்சிட்டு இருக்காரு. இதற்கு என்ன காரணம் அப்படின்னா வந்து இந்த குகைப்பெருமாள் சித்தருடைய அந்த பலன்கள் தாங்க. மறக்காம நீங்க இந்த சித்தர் கோயில வந்து சித்தரை வந்து வணங்கிட்டு போங்க. ஏன்னா சித்தரை நீங்க பார்க்கறதே ஒண்ணு, சிவனை பார்க்கறது ஈக்குவலா அந்த அளவுக்கு சமமா தான் இருந்திருக்கும். அபிஷேகம் ஆராதனை எல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து பக்தி வந்து இந்த குகைப்பெருமாள் சித்தருக்கு வந்து காமிக்கிறாங்க.
arthanaripalayam என்னும் ஊர்ல தாங்க இந்த குகைபெருமாள்சித்தர் கோயில் இருக்கு. நீங்க அந்த பெருமாள் கோயிலுக்கு முன்னாடியே வந்து ஒரு பாலத்துக்கு அடுத்து ஒரு வழி போகும். அந்த வழியிலேருந்து ஒரு 500 மீட்டர் போனீங்கன்னா நீங்க இந்த குகைபெருமாள்சித்தர் கோயிலுக்கு வந்து போகலாம். அபிஷேகம் ஆராதனை எல்லாம் முடிஞ்சிருச்சு. இனி தீபாராதனை தான். நீங்க சித்தரை போற்றி சித்தரை போற்றி குகைபெருமாள் சித்தரை போற்றி என்று நீங்க வணங்குனீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக சொல்றேன் நல்லது நடக்கும். ஏன்னா இந்த ஊர்ல வந்து அதிகப்படியான மக்கள்கள் வந்து இந்த சித்தரால வந்து நல்ல பலன் அடைஞ்சிருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க அண்டு கமெண்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம வேற vlogல பார்க்கலாம். Thank you.